பன்னாட்டு கதைகள் என்ற ஒரு தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதையைச் சொல்லுகிறேன், கவனியுங்கள். ஒரு பாய்மரக் கப்பல் ஒரு நாள் நடுக்கடலில் புயலில் சிக்கிக் கொண்டது. கடைசியில் கப்பல் உடைந்து விட்டது. கடல் நீர் உள்ளே வரவே உயிரை காப்பாற்ற ஒவ்வொருவராக கடலில் குதித்தார்கள். பலர் நீரில் மூழ்கி மாண்டனர். சிலர் அலைகளில் மோதிக்கொண்டு அங்குமிங்கும் மிதக்கும் பலகைகளின் துணை கொண்டு நீந்தினார்கள். அவர்களில் ஒருவன்தான் சிந்துபாத் என்னும் வியாபாரி. பாக்தாத் என்னும் நகரிலிருந்து பண்டங்களை ஏற்றி பாஸ்ராவுக்கு வரும் வழியில் இந்த பேராபத்து ஏற்பட்டது. அநேக மைல்களுக்கு அப்பால் உள்ள தீவு ஒன்றில் கரை சேர்ந்தான். காலையில் எழுந்தான். புதிய இடம், எனவே பயம் அதிகரித்தது. பசியும் அதிகரித்தது. சற்று தூரம் நடந்து சென்றான். ஓடை ஒன்றைக் கண்டான். முகம் கழுவிவிட்டு முன்னால் பார்த்தான். ஓடையின் அடுத்த பக்கத்தில் ஒரு பெரியவர் உட்கார்ந்திருந்தார். பார்த்தால் பரிதாபமாக இருந்தது. அவர் சிந்துபாத்தை தம்மிடம் வரும்படி செய்கை காட்டினார். சிந்துபாத் ஆற்றை கடந்து அக்கறைக்குச் சென்றான். பெரியவர் தன்னை தோளின் மேல் தூக்கிக் கொண்டு அடுத்த கரையில் விடும்படி கெஞ்சினான். ஏதோ அவர் மேல் கருணை உடையவனாக சம்மதித்தான். அவரை அப்படியே தோளின் மேல் ஏற்றிக்கொண்டு போய் அக்கறை சேர்ந்தான். கீழே குனிந்து பெரியவரை இறங்கச் சொன்னான். ஆனால் அவர் இறங்க மறுத்தார். குரங்கு பிடி போட்டார். கால்கள் இரண்டையும் கழுத்தின் இரு பக்கங்களில் போட்டு இறுக்கினார். இறங்கவே இல்லை. மூச்சு திணற பேச்சின்றி கிழவனை அப்படியே பல இடங்களுக்கு சுமந்து திரிந்தான். அவனை கீழே தள்ள எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்தும் பலிக்கவில்லை. அவர் மனிதனாக இருந்தால்தானே இறங்குவான். யாருக்கு தெரியும் அது என்னவென்று? சிந்துபாத்திற்கு சித்தம் கலங்கி என்ன செய்வதென்று புரியவில்லை. கீழே விழுந்தான், புரண்டான், மரத்தின் ஓரத்தில் சென்று உராய்ந்தான், குதித்தான், கிறுகிறுவென்று சுற்றினான். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் சாகாமல் செத்துக் கொண்டிருந்த சிந்துபாத் ஒரு நாள் அந்த கிழவனை சுமந்த வண்ணமாக ஒரு திராட்சை கொடியின் அடியில் வந்து சில திராட்சை குலைகளை பறித்து பிழிந்து ஒரு சுரக்காய் குடுவையில் ஊற்றினான். வெயில் ஏற ஏற அந்த திராட்சை ரசம் புளிப்படைந்தது, மதுவாக மாறிற்று. சிந்துபாத் அதில் கொஞ்சம் குடித்தான். சற்று உற்சாகமடைந்தான். அதற்கு அப்புறம் அவன் பாட ஆரம்பித்தான். இதை கவனித்த கழுத்தில் இருந்த கிழவன் படக்கென்று பிடுங்கி எல்லா மதுவையும் குடித்து விட்டான். தலை கிறுகிறுவென்று சுற்ற ஆரம்பித்தது. அவன் பிடி தளர்ந்து கீழே விழுந்தான். கீழே விழுந்தவனை குழியில் தள்ளிவிட்டு கடற்கரையில் சேர்ந்து கப்பல் ஒன்று வர கையசைத்து அதில் ஏறி ஊர் வந்து சேர்ந்தான். சிந்துபாத் என்ன செய்தும் அவன் மேல் சவாரி செய்த கிழவனை தள்ள முடியவில்லை. அவ்வாறுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் என்னதான் செய்தாலும் நம்மேல் சவாரி செய்து நம்மை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கும் சில தீய குணங்களையும் பாவங்களையும் நாம் அகற்ற முடியவில்லை. ஆனால் ஒரே ஒரு வழிதான் உண்டு. அது என்ன? திராட்சை ரசத்திற்கு மட்டும் கிழவனை கீழே தள்ளும் சக்தி இருந்தது போல இயேசுவின் இரத்தத்திற்கு மட்டுமே நம்மை ஆட்கொள்ளும் தீயோனை கீழே தள்ளும் சக்தி உண்டு. இதை நாம் நம்ப வேண்டும். நம்பினால் வெற்றி. அப்படி இல்லை என்றால் நமது வாழ்க்கை முழுவதும் பாவ சுமையை தூக்கித்தான் திரிய வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.